இருப்போம் இவை நாளும்

என்ன போகும்போதும் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னிரு ராசிக்காரர்களும் அப்போ இந்த சாயா கிரகங்கள் ஒளி கிரகங்களே வந்து ஆளுமை செய்திருக்கூடியவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்போ இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது கிரகங்களை காலில் சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பாக அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அது டிப்ரெஷன் வந்துடும் டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது சொத்துவதுக்கு குறவு இருக்காது இருந்தாலும் போய் கேளுங்கன்னா என்னவோ நாங்க எண்ணத்தை வாழ்ந்தா எண்ணத்தை பண்ண இப்படிதான் இந்த எண்ணத்தை வந்து அங்க வந்து தொக்கி நிக்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல நம்மளுடைய சித்தர்கள் ஜீவசமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்குவம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து வந்து ஒரு பொக்கிஷமான விஷயங்கள்லாம் நம்ம எப்படி வச்சு ஹேண்டில் பண்ண போறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போறோம் நல்லதை எடுத்துக்க போறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போறோமா அப்ப இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையா சிந்தித்து நேர்மையா பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமில்லை எப்பவுமே வந்து தெரியாத களமறைங்கிடலாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபாரங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்க வந்து வழிபாடு பண்ண முடியனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினைச்சு கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மான்னு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா மா எங்க அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மான்னா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியாருவா அப்ப இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்மளுடைய லலிதாம்பாள் இருக்கிறார் அப்ப திருமயச்சூர் லலிதாம்பால் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்ல அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்க விடிய காலையில தூக்கத்தெல்லாம் பார்க்க கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுல இருந்து நாலரை உள்ள எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்க்கன்றோ தினம் தினம் என் கவலை அப்படி சொல்லும்போது அம்பாள் உங்களை சுற்றி ஒரு ஷீல்டை போட்டுருவா இந்த ஆகஸ்ட் மாதம் அதிரடியான திருப்பங்களையும் மாற்றங்களையும் கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே உங்களுக்கு வழிபாடு சொல்லியிருக்கிற இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்கள் ராசிக்குள்ளே போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் விருச்சக ராசி விருச்சக ரகனத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படிதாமல் நாங்கள் கடந்து வரப்போகிறோம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஏன்னா நிறைய இன்னல்களுக்கு ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி போய் அர்த்தாஷ்டம ராக ஒன்றுமே எங்களுக்கு பிடிபடலை குடும்பத்தில் டே டு டே லைஃப் பிரச்சனை வீட்டுக்கு ஏன் போகிறோன்னு இருக்கோம் தொழில் செய்கிற இடத்துல அதுக்கு மேலே ப்ரெஷர்மா ஒர்க் ப்ரெஷரு நாங்கள் நினைக்கிறோம் வேலையில ஒரு பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணும்னு ஆனால் நாங்கள் பிடிச்ச வேலையே இல்லை எங்களுடைய சூழலுக்கு ஜீவனம் வரணுமே அதனால் நாங்கள் வந்து ஒரு வேலைன்னு ஒரு பேருக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ரொம்ப மன கஷ்டப்படக்கூடியவர்கள் வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரி உடன் பணி புரிபவர்கள் மட்டும் இல்லாமல் அனைவரையுமே அனுசரி எடுத்து செல்லக்கூடிய ஒரு வே சூழலாக இருக்குது தொழிலை வந்து நாங்கள் பிடிச்சிக்கிறோம் கிடச்ச வேலையை நாங்கள் பிடிச்சி செய்கிற மாதிரி இருக்குது இந்த காலகட்டம் நீங்கள் எந்த எதிர்பார்ப்பும் வைக்க வேண்டாம் உங்களுக்கு நடக்கிறதுலாம் இந்த ஒரு வேலைக்கு போகிறீங்கன்னா கூட அதற்கான ஒரு உழைப்பையும் உத்வேகத்தையும் போடுங்க பின் வரக்கூடிய இதுலேயே ஒரு அனுபவம் கிடைக்கும் அப்போ நிறைய மாற்றங்கள் உங்களுக்காகவே காத்து கொண்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாற்றை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து எங்களுக்கு நன்மை நடக்குமா எங்களுக்கு தேவையில்லாது நடக்குமா அப்படின்னு கேட்குறத விட கேஷுவலாக பயணித்து வந்தோம் வந்துடலாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நல்ல மந்த்து அப்படின்னு வந்து சொல்லிடலாம் ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கிறீங்க ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஃபீல்டில் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு மே வந்து ஒரு ஹையர் பொசிஷன்ஸு என்னென்னா ஒரு இராணுவத்திலேயோ இல்லை ஒரு போலீஸ்லேயோ இல்லை ஒரு நிறுவனமாக இருந்தால் அதில் வந்து ஒரு ஹெச்ஆராக இருக்கிறது ஒரு நம்ம வந்து ஒரு எம்டியாக இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் ரொம்ப அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் பொறுமையாக இருக்கணும் ஏன்னா அந்த காலகட்டம் வந்து நம்ம செய்கிற தப்பாக கூட முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அதனால் பத்து தர சொல்லுவாங்கல்ல கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீரை விசாரிப்பதே மெயின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து நம்ம வந்து பயணித்து கொண்டு போயிடணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் குடும்பத்தில் வந்து நிறைய வாக்குவாதங்கள்லாம் வச்சு கொள்ளக்கூடாது தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கொள்வதே இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம் பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இதெல்லாம் ரொம்ப கவனம் இருக்கணும் ஏன்னா எல்லாருமே வந்து உங்ககிட்ட உதவி கேட்டு வராமல் இருக்கும் கையில் வந்து பத்து பைசா நிற்காது ஏன்னா உங்களுக்கே நிறைய கடன் பிரச்சனை குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் உங்கள் வந்து உதவி வருவாங்க அந்த நேரத்தில் வந்து நீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது உடன் பிறந்தவர்கள் வந்து கேட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு என்ன பண்ண முடியும் ஒன்றுமே அந்த காலகட்டம் பண்ண முடியாது ஏன்னா மூன்று தான் இப்ப நம்மளுக்கு வந்து ஐந்தில் உட்காந்துருக்கிறார் இந்த காலகட்டம் வந்து கூட பிறந்தவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தீர்த்து கொடுத்து அதன் மூலியமாக ஒரு மன சந்தோஷம்லாம் இருக்கும் அவங்களோட இருந்த ஒரு வாக்குவாதங்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து கொஞ்சம் கவனமாகவே பார்த்துக்கொள்ளணும் நினைச்சவ்வாய் நேரடியாக வந்துருச்சு அப்போ தசாபுதெல்லாம் சிறப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட பிறந்தவங்களோட ஒரு சில ரெண்டுமே கலந்து கலந்துருக்கும் அது சூழலுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப வந்து எதிர்பார்ப்பெலாம் வச்சு முடியாமல் கேஷுவலாக பயணிச்சிடணும் இந்த மாற்றை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையில் இருக்கிறீங்க சம்பளம்லாம் வருதுன்னா ஒரு மாற்றம்லாம் வந்து பெருசாக இது பண்ணாமல் அப்படியே ஒரு அமைதியாக வந்துடுவது பெண்களுக்கு வேலை பலு பணிச்சுமை அதிகம் எப்போவுமே இருக்கும் தேவையில்லாத பிரச்சனைலாம் நம்மளை தேடி வரும் தேவையில்லாத சொல்லெல்லாம் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கும் அதெல்லாம் பெருசாக மண்டைக்கும் மனசுக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை சின்ன பேக் பாதின் உஷ்ண கட்டி உஷ்ணத்தால் வந்து ஒரு அடிவயிறு சூட்டு வலி பிடிச்சி இழுக்கிறது அதே போல கொப்பளங்கள் வருவது ஒரு சிலருக்கு இந்த காலகட்டம் வந்து சூட்டால் சளி பிடிக்கும் அஜீரண சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வந்து ஏற்படுவது நம்மளுக்கு இஎன்டி சம்பந்தமான பிரச்சனை சாப்பிட்ற உணவுகளில் பயணங்கள்ல இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் புளிப்பு எண்ணெய் காரம் ஸ்பைசி உணவுகளை தவிர்க்கணும் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுவிட்டு விடக்கூடாது இது வரைக்கும் வந்து பிரச்சனையாக இருந்தது எனக்கு வந்து ஒரு மன அழுத்தமாக இருந்தது மன அழுத்தம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும் இவ்வளோ நல்லது பண்ணுறேன் இவ்வளோ நல்லது செய்கிறேன் இவ்வளோ அறிவாளியாக இருக்கேன் இவ்வளோ நான் எஃபெர்ட் போடுறேன் எனக்கான ஒரு நல்ல ஒரு சைனும் ஒரு இதுவுமே எங்கேயுமே கிடைக்கல ஒரு நல்ல ஒரு மூவே இல்லையே எல்லாத்துலேயுமே நான் பேக்கில் இருக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை ஏற்ற தன்மையை மட்டும் விட்டுடுங்க உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும் ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நான் ஆசை அதிபதி இது வரைக்கும் கேதுவோட இருந்து நிறைய குழந்தை ப்போம் ஸ்ட்ரெஸ்ஸு ஒரு எமோஷ்னல் இன்பேலன்ஸு ஆசுலேஷன் மைண்டு ஒரு விரக்தி ஒரு கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் ஒரு ஃபோக்கஸ் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போ செவ்வாய் வந்து நகர்ந்து வந்து சனியுடைய பார்வையில் இருக்கார் சந்தேகத்தை மட்டும் தீர்த்துடுங்க சந்தேகத்தை தீர்த்து உங்களான உங்களுக்கான உழைப்பை மட்டும் போட்டுருங்க உங்களுடைய சுக சௌகரியங்களை வந்து பெருக்கிக் கொள்வதற்கு உங்களை வந்து வண்டி வாகனங்கள் பழுத்திருந்தால் அதை நீக்கிக் கொள்வதற்கு இந்த காலகட்டம்லாம் வண்டி வாகனம்லாம் பழுத்திருந்தால் அதை நீக்கி வைத்துக்கொள்ளணும் இரவு நேர பயணங்களை தவிர்த்துக்கணும் ஷார்ப்பான பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் கவனமா இருக்கணும் பெண்களாக இருந்தா கிச்சன்ல வேலை செய்யும்போது கவனம் மிஷினில் வேலை செய்யறோம் இரவு நேரம் வேலையில் இருக்கோம்னா ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும் இந்த காலகட்டம் தந்தையின் உடல் ஆரோக்கியம் மூத்த குழந்தை அதே போல் மேலதிகாரிகள்லாம் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட உபேத ஆர்டர் மற்றபடி நீங்க எதுவும் திருப்பி பேசாதீங்க மற்றபடி இந்த மாதம் நான் இருக்குன்னே சொன்ன மாதிரிதான் உடல் ஆரோக்கியத்துலேயும் உணவு பழக்க வண்டி வாகனங்கள்லயும் கடன் கொடுக்கல் வாங்கல் பேச்சு இதெல்லாம் வந்து கவனமாக இருக்கணும் பணம் வந்து தண்ணியாக செலவாகும் வர்ற பணம் கையில் நிற்காது ஆனால் செலவுகளை வந்து நம்ம சுப செலவினங்களாக மாற்றிக்கொள்ளணும் ஒரு வண்டி மாற்றுறது கொள்வது வீடை ரெனோவேட் பண்ணுறது இதெல்லாம் செய்து கொள்ளணும் உங்களை நாளுக்கு நாள் வந்து டெவலப் பண்ணி கொள்ளணும் எந்த துறையாக இருந்தாலும் உயர் பதவியில் இருக்கிறவங்க நல்ல கவனம் கீழே அண்டர்லைன் பண்ணிக்கோங்க அரசியல் துறையாக இருந்தாலும் யாராவது ஒன்று சொல்ல போய் அது நீங்கள் சொன்ன மாதிரி காசு பரவதற்கும் வாய்ப்பு இருக்குது அதனால் வாய் வார்த்தையில் நம்ம ஷேர் பண்ற விஷயத்தில் எப்பவும் கவனமும் பொறுமையும் நிதானமும் அதே மாதிரி குடும்பத்தில் சகிப்புத்தன்மையும் தன்மையும் உங்களுடைய பொறுப்புகளில் பொறுப்புணர்வும் எடுத்துக்கிறது நம்ம பேசுகிற வார்த்தைகள் ஷேர் பண்ற விஷயத்திலிருந்து குடும்ப உறுப்பினர்கள் இருந்து வண்டி வாகனத்துலேருந்து குடும்பத்து மேலே பற்றிருக்கணும் அதே போல் நம்ம செய்கிற தொழிலில் நம்ம வேலை செய்கிற இடங்களில் எல்லாத்திலையுமே கொஞ்சம் கவனமாக இருக்கும் பொழுது விருச்சகம் வீறு கொண்டு எழுந்தான் இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா நல்லா வந்து ஒரு சிவ வழி வழிபாடுதான் வச்சுக்கணும் சிவனை வந்து வியாழந்தோறும் வழிபடுபவர்கள் சிவ ஆலயத்துக்கு செல்பவர்கள் கோலருப்பதிகம் படிப்பவர்கள் வந்து வந்து சிவனுக்கு வில்வம் கொடுப்பவர்கள் தயிர் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்பது அதே போல ஒரு கரும்பு சாறு வாங்கி கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக வாழ்க்கையில் மிகப்பெரிய மேஜிக் ஏற்படுத்தும் எப்பொழுதும் வந்து நீங்க சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில் மீல்ஸு சங்கா ஊர்காவோட ஒரு இனிப்போட இருபத்தோருவா பணத்தோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோட தானம் தரும்போது ஒருத்தர் கூட கொடுங்க அப்படி இல்லையா வாயிலா ஜீவன கொடுத்துருங்க பசுவுக்கு நீங்கள் வந்து தானம் கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பானதை வந்துக்கலாம் பெரியவங்களை பிளஸ் பிளஸ் வாங்கிக்குவது பெரியவங்க கிட்ட பெரியவங்களை வந்து பேணி காக்கிறது உங்களுக்கு என்றைக்குமே ரொம்ப சிறப்பான பலன்களை தந்துடும் நிறைய ஒரு மனசில் இருந்த அந்த குழப்பம் அந்த நம்பிக்கையற்ற தன்மையெல்லாம் நீக்கிக் கொள்வதற்கு மெடிடேஷன் தியானம் உங்களுக்கு வந்து வழிகாட்டுன்னு சொல்லலாம் வயதில் மூத்தவங்க ரொம்ப அமைதியாக காம நம்பிக்கையோடு யாரையும் எதிர்பார்க்க வை யாரையும் எதிர்பார்க்க மாட்டிங்க ரொம்ப தைரியமாக இருப்பீங்க என்ன நம்ம குறையும் யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டீங்களா கேட்க மாட்டாங்களா ஏன்னா எல்லாருக்கும் ஓடி ஓடி செய்வீங்க அதே போல் உங்களை நீங்களும் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த மாதிரி உங்களுக்கு அன்பு காட்டுறதுக்கு அரவணைப்பு கொடுக்கறதுக்கும் நமக்கும் ஒரு ஆள் வேண்டும் அந்த வயதான காலத்தை தான் எனக்குமே தெரிஞ்சுக்கோங்க கணவன் மனைவி வாழ்க்கை வந்து வயதில் வந்து நம்ம சூழலுக்கும் நம்முடைய சந்தோஷக்கும் வாழ்ந்துட்டாலும் ஒரு நாற்பத்தஞ்சு வயது ஐம்பது வயது கடந்துறோன்னா அப்போ தான் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்ட்னர்ஷிப்புடைய ஆதரவும் அன்பும் தேவை விருச்சகம் இது ரொம்ப எதிர்பார்க்கும் அதற்காக வந்து ஏங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்போ என்ன பண்ணோம் உங்கள் கிட்டே இருக்க கோவத்தை விட்டுடுங்க நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்க எங்கே வந்து புரிதலும் அன்பும் நன்றியுணர்வும் இருக்கோ அங்கே இருக்கக்கூடிய உறவு நம்மளை என்ட்டு என்றைக்குமே போகாது தாய்மை என்றைக்குமே நீங்கள் ஆணாக இருக்கீங்கன்னா உங்கள் கலத்துறதுக்கு உங்களுடைய முழு தாய்மையை கொடுத்துருங்க உங்களுக்கு எப்பவுமே நினைச்சுக்கோங்க இந்த ஆண் பெண் இருக்கிறோம் இல்லையா ரிலேஷன்ஷிப்பில் எப்போவுமே ஒரு பெண்ணு வந்து அந்த ஆணிடம் வந்து ஒரு தாய்மையை தான் எதிர்பார்க்குறான் அப்போ அதனால தான் குடும்பத் தலைவன் சொன்னாங்க அப்போ நீங்கள் வந்து அந்த பெண்ணை வந்து நீங்கள் அரவணைத்து கொண்டு போகும்போது பெண்ணு தான் மாத்திரா செய்கிறா ஆயிரம் இருக்கட்டும் அந்த ஆணுடைய அரவணைப்பு கெடுத்துட்டாலே அவள் வந்து என்றைக்குமே சிறப்பாகிடுவான் அதான் துர்கா மாசூர்ன்ற துர்கைக்கு பேர் வந்து எ எதிரும் வெற்றி கொடுக்கக்கூடிய துர்கை அம்பாள் இருக்கா இல்லையா அதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்குது துர்கைனியே அவளுக்கு பேர் வந்தேன்னா துர்கா மாசுர்னு ஒரு அரக்கன் அவன் என்ன பண்ணுறான் அம்பாவில் வந்து வெல்லணும் அப்படின்னு நினைக்கிறான் அதனால் நம்ம காளியை வந்து நினச்சி உபாசனை தவாறுகிறான் காளி வந்து தோன்றான் என்ன வேணும்னா நான் வந்து அம்பாவில் ஜெயிக்கணும்னு எனக்கு வழி சொல்லுனா அம்பாவில் வந்து யாருமே சக்தியை வந்து ஜெயிக்கவே முடியாதுன்னு இல்லை நான் ஜெயிச்சு அவனை நான் என்ன பண்ணுறான் கையை காலை எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போடுறான் அவள் என்ன பண்ணுறான் நம்மளை நோக்கி இருக்கிறானே நான் பக்தன் இப்படி சித்திரவதை பற்றிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சரி அவளை வந்து நீ பேசு அவளை வந்து நீ எவ்வளோக்கு எவ்வளோ தரக்குறைவாக பேசுகிறியோ அவள் வந்து இழந்துருவான் அவள் சக்தியை அப்படின்னு சொல்லிடுறாள் அப்போ என்ன பண்ணுறா அம்பாள் வரா இவன் முன்னாடி வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறான் இவன் வாய்க்கு வந்தபடிலாம் பேசுகிறான் பேச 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 என்னான் அவள் விஸ்வரூபம் எடுத்தவா அப்படியே நிற்கிறாள் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே குறைந்து கொண்டே வரா இதை பார்க்குறாரு சிவன் வேகமாக வந்து சக்தின்னு ஒரு குரல் கொடுக்குறார் திரும்பி அப்படியே உயிர்ப்பித்து வரான் அம்பா அப்போ அப்போ எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க துர்கையை வெல்லக்கூடியது வந்து யாருமே கிடையாது ஆனால் அந்த ஒரு சொல்லுக்கு எவ்வளோ ஒரு வலிமை இருக்குது அப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தேவையில்லாத சொல்லு கேட்டு அவங்க அப்படியே வந்து நொடிஞ்சு போகக்கூடியவர்கள் ஆனால் இதே ஒரு வார்த்தை அவங்கள வாழ வச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆனால் நம்ம காப்பாற்றுறதுக்கோ நம்மளை செய்கிறதுக்கோ எந்த இதுலேயும் வந்து சிவனும் வர முடியாது பெண்களுக்கும் சொல்கிறேன் அதனால் இந்த காலகட்டம் வந்து நீங்களும் வந்து தன்னம்பிக்கை தைரியத்தோடு இருக்கணும் அதே போல் வீட்டில் ஆண்களாக இருக்கிறோம் விருச்சகராசிரியர் என்னும்போது நிறைய உங்கள் வாய் வார்த்தை நீங்கள் இருக்கு இதே இங்கே சொல்கிறேன்னா வாய் வார்த்தையை நிறைய விருச்சகம் விட்டுவிடும் அதனால் யாரையும் டக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிடாதீங்க ஏன்னா உங்களை உங்களுடைய மனைவி உங்கள் மேலே நான் அதீத பாசமும் அன்பும் கொண்டவர்கள் நீங்கள் வந்து உங்கள் நம்பிக்கையை பெறணும் நம்பிக்கை பெற்று பெற்றுட்டாங்கன்னா உங்களை விட பாதுகாப்பு கொடுக்குறவங்க யாரும் கிடையாது அந்த மாதிரி ஒரு தாய்மையை வந்து அதிகப்படியாக கொடுக்கக்கூடியது அந்த பார்ட்டியை என்ன பண்ணணும்னா நீங்கள் நிறைய வந்து கேரிங்காக நேரத்துக்கு நேரம் அவங்க மேலே அக்கறை எடுத்துக்கணுன்னு நினைக்கக்கூடியவர்கள் அதனால் நீங்கள் அவருக்கு கிட்டே வந்து எந்த ஒரு குற்றத்தையும் பார்க்க பார்க்காம ஏன்னா நம்ம ஒரு இடத்துல பிரச்சனை வருதுன்னா அவங்க செஞ்ச நல்லதை தான் மொழி நினச்சி பார்க்கணும் அவங்க செய்த நல்லதை வந்து மலையளவு பார்க்கணும் ஒரு சின்னதாக இருந்தாலும் அவங்க செய்த வந்து கஷ்டத்தை வந்து மலையளவு இருந்தாலும் கடுகளவா பார்க்கும்பொழுது நம்ம குடும்ப உறவுகள் வந்து சிதையாமல் கட்டுக்கோப்பாக இருக்கனால தான் நம்முடைய குடும்ப கலாச்சாரமே என்ன பண்ணுவாங்க கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆன பிறகு கணவனுக்காக வாழ்ந்தேன் அதுக்கப்புறம் குழந்தை வந்துடும் குழந்தைக்காக வாழ்ந்தேன் எங்கள் அம்மா அப்பாக்காக வாழ்ந்தேன் என் அண்ணன் தம்பிக்காக வாழ்ந்தேன் அவங்க கட்டி கொடுத்துட்டாங்க என்னுடைய கௌரவம் வெளியே இருந்ததுனால தான் நம்முடைய குடும்பம் கலாச்சாரம் இன்னும் வந்து வந்து கொண்டிருக்குது அதனால ஆண் பெண் இருவரும் ஒருவரோடைய உள்ள உணர்வுகளை மதித்து அவர்களை அனைத்து வகையிலையும் சாப்பாடு தான் நான் போடுறேனே கட்ட துணி மணி தான் கொடுக்கறேன்னு கிடையாது உள்ள உணர்வுகளை அவங்கள சந்தோஷமாக என்றைக்குமே வச்சுக்கணும் அப்போதான் சுக்ரன் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகிடும் ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் ஏழு பன்னெண்டுக்குரியவரே சுக்ரன் அவங்களுக்கு தேவையில்லாத டார்ச்சரை கொடுத்து அப்புறம் போய் நம்ம சந்தோஷமாக பேசுறதுலாம் ரொம்ப கஷ்டம் மனச மனசு தான் ஒருத்தங்களா எவ்வளோக்கு எவ்வளோ ஒருத்தவங்க வந்து ஐயோ அவங்கக்கிட்ட பேசினமே நம்மளுக்காக ஏங்கி நிற்கிறாங்கன்னா அவங்க நம்ம கண்ணுக்கு அவங்க நம்ம இறைவனா தெரியும் அந்த மாதிரி ஒரு சூழலை எடுத்துகிட்டு வர்றது எதுன்னா நம்மளுடைய எதையும் எதிர்பார்க்காத மாசற்ற அன்பும் நன்றிய உணர்வு மட்டுமே ஏன் விச்சிக்கிறதுக்கு இவ்வளோலாம் சொல்கிறேன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழலில் கிரகங்கள் அப்படி அமைஞ்சிருக்குது செவ்வாய் சனியோட பார்வையில் இருக்கும் ஆரம்பத்தில் செவ்வாய் கேதுவோடு இருந்து இப்போ கடந்து வந்திருக்குது ஏற்கனவே நாளில் இருக்க ராகும் பத்தில் கேதம் இதை இண்டிகேட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க சனியும் உங்களுக்கு வந்து வக்ரமாகி ஐந்தில் இருக்கிறார் நான் மூணு நாலு குடையவர் அப்போ உங்களுடைய எண்ணம் சொல் சிந்தனை உங்களுடைய குடும்ப உறவுகள் உங்கள் மனசு நிம்மதியாக இருக்கிறதா சொல்கிறதெல்லாம் உங்களுடைய ஆட்டிடியூடு உங்களுடைய பிஹேவியரும் உங்களுடைய செயல்பாடுகளும் அதெல்லாம் சிறப்பாக நேர்மறையாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் என்றைக்கும் மிக சிறப்பான பயன்களே மாதம் வந்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன கேட்டிங்கன்னா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனை தம்பதி சமேதரா வியாழந்தோறும் ஒரு நெய்தீபம் ஏற்றி வழிபடும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரியான மாற்றங்களும் ஏற்றங்களும் கண்கூடாய் பார்க்கலாம் ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதாவது பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை ஆக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்